வணக்கம் நேயர்களே. நடிகர் விஜய் அவர்கள் வந்துட்டு கிளம்பி போகும்போது அந்த நெருக்கடியில் பல பேர் மூச்சு திணறலால் இறந்தது, பாதிக்கப்பட்டு உயிரிழந்தது எல்லாருமே கேள்விப்பட்ட ஒரு விஷயந்தான். நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த விஷயம். இதில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்திருக்குங்க. என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ தாவேகாவினர்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம டிவிக்கே இருக்காங்களா, இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காரணம் இது இன்சிடென்ட் கிடையாது, இது ஒரு செயற்கையான விபத்து. இந்த விபத்தை ஏற்படுத்தினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த தற்போதைய செந்தில் பாலாஜி அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி டிவிகேல உள்ளவங்கெல்லாம் குற்றம் சாட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை வீடியோவாக வெளியிட்டு வேற வந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அதே சமயத்தில் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, குறுகிய இடத்துல தான் தங்களுக்கு கவர்மெண்ட் வந்து இடம் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி டிவிக்கே குற்றம் சாட்ட தான் செய்கிறாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இது வந்து சதி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வர்றாங்க. சரி, ஓகே, இப்போ என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இதை கவர்மெண்ட் வந்து திட்டவட்டமாக மறுத்துட்டாங்க. வதந்தி பரப்போர் மீது வழக்கு பதிவு செய்வோம் அப்படின்ற மாதிரி, கேஸே ஃபைல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் இப்போ இந்த ஒரு சுச்சுவேஷனில் என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, கரூரில் டிவிகே கூட்டத்தில் நெரிசல் காரணமாக நாற்பத்தி பேர் உயிரிழந்த ஒரு சம்பவத்திற்கு பார்த்தீங்கன்னா இந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றத்தை சாட்டிட்டாருங்க. இந்த குற்றத்தை சாட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா, குற்றம் சாட்டினது மட்டும் இல்லாமல் ஒரு லெட்டராக எழுதியே வச்சுட்டு இறந்து போயிட்டாருங்க. அதுதான் இங்கே ஷாக்கிங் நியூஸே. விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வல்லம் ஒன்றியம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குட்பட்ட விற்பட்டுன்னு சொல்லி ஒரு கிராமம் போல், அங்கே வந்து டிவிகே கிளை செயலாளராக இருக்கார். அந்த பிரான்ச்சோட செக்ரட்டரி, அவர் பேர் ஐயப்பன், டிவிகேவோட மெம்பர், பிரான்ச் செக்ரட்டரி. அவர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் செந்தில் பாலாஜி தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிட்டாருங்க. பட் இப்படி சூசைட் பண்ணது, இப்படி இப்படி சூசைட் பண்ணி வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுனால யாருக்கும் எந்த ஒரு பயன் ஏற்பட போகிறதில்ல. இது வந்து ஒரு முட்டாள்தனமான முடிவு தான். இதை ஒருபோது எடுக்காதீங்க அப்படி தான் எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் இவர் இப்படி ஒரு இஷ்யூவை பண்ணிட்டதுக்காக இந்த மாதிரி சூசைட் பண்ணி இறந்துட்டது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிரபலமாக பேசப்பட்டு வருது. இதனால் செந்தில் பாலாஜிக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் ஒரு எஃபெக்ட் ஆகுமா, ஒரு விளைவை பின் விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு முன்னாள் அமைச்சர் மீது குற்றம் சாட்டி அவர் உயிரையே மாய்த்து கொண்டார், அதுவும் ஒரு டிவிகே சேர்ந்த நம் நம் மெம்பர் அப்படின்னு சொல்லும் போது இது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. இதை பற்றி செய்திகள் வந்து ஊடகங்கள் கவனம் ஈர்த்து வருகிறார்கள்.